எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்க திருப்தி சாதனா வந்திருக்க மீடியாக்கள் வந்திருக்க மீடியாக்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எங்க இதுக்கு மேல எப்படி நான் தான் ஷார்ட்டா இருக்கேன் இல்ல இல்ல பரவாயில்ல இப்ப கேக்குதா அரம்ச படத்தோட ஆடியோ வந்திருக்கேன் ரொம்ப பாக்கவே வந்து பிரம்மாண்டமா இருக்கு ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சாரு துணிஞ்சு வந்து அரசியல் சம்பந்தமா எல்லாமே வந்து ஓப்பனா எல்லா கட்சியினரும் பேசுற மாதிரி எல்லாமே டைலாக்கோட சூப்பரா எடுத்திருக்காங்க இந்த அரசை படத்துல வந்து ஹலோ சாரி சார் ஏதோ புலோல வந்துச்சு வந்துருச்சு சார் சாரி சார் எங்கிட்ட போனாலும் அடியா விழுது என்ன பண்றான்னு தெரியல இந்த எப்படி சொல்றது நம்ம வந்து வந்து பத்தி பத்தி ஆனா பேச விட்டு கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ணா அதை கண்டிப்பா நம்ம ஏத்துதான் ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோட தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசால ஏற்கனும் அதை நான் ஏத்துக்கிறேன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த படத்துல நான் நடிச்ச கேரக்டர் பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஆமா ஜெயலலிதா அம்மா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த எப்படி சொல்லுறது முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்து நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கேரக்டர்ல பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஓபனா நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களா கடைசியா வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சார் அப்ப ஜி ரெண்டு பேரும் என்ன வந்து நடிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க ஜீவா சார் ஆஹ் இல்ல தீவா அதான் ரெண்டு பேரும் வந்து எனக்கு கேட்டாங்க எப்படிமா இந்த கேரக்டர் உள்ள நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பா எனவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் ஏதோ ஒரு பிரச்சனை எதுவும் வந்துடாதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து ஒன்லி நடிப்பு தானமா இந்த அரண்சை அப்படிங்கறது நம்ம கூட படத்து மூலியமா வெளிக்காட்டல அப்படின்னா இந்த நாட்டுல சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம அத சொல்றதுக்கு யாரும் தயங்கி நிக்கிறாங்க சோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையா தைரியமா வந்து இந்த படத்தின் மூலமா எல்லாரும் வந்து துணிஞ்சு யாரா இருந்தாலும் பயப்படாம கேட்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அதனால சார் உனக்கான கேரக்டர் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னாங்க கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மா எப்படி நடக்கிறாங்க பேசுறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவா நீங்க வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசியில சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டைலாக்ஸ் வந்து எனக்கு வந்து அத வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காம கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க எல்லாருமே இந்த வீட்டை அக்கள் ஆப்போசிட்டா வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்க வந்து உறுதுணையா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஆஹ் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் ஒரு பதினஞ்சு படம் நடிச்சு முடிச்சுட்டு ஆனா வரவுக்கு வந்து இந்த இந்த படம் தான் அரம்சை படம் தான் வர வரப்போகுது எல்லாரும் சப்போர்ட்டா இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் இங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருந்தாங்க அரம்சை அதனால இந்த டீமுக்கும் ஆஹ் நீங்க வந்து என்ன சொல்றது எனக்கு அவரு சொன்னதே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு டக்கு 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 டக்குன்னு என்னடா வச்சு இவ்வளவு அழகா தெளிவா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் நீங்க சொல்றதுனால குணாஜி ஒரு கை தட்டுனா ஓசையே வராது அந்த காலத்துல சொன்ன மாதிரிதான் நீங்க கத்த நாங்க கேட்க இவ்வளவுதான் எல்லாருமே கத்தணும் உங்க மாதிரி போறசா இல்லைங்களா அதனால ஒருத்தர் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்தி கத்துனா அவங்க ஆப்பஸ் வாயதான பார்த்தாங்க வேற ஏதாவது பேசினாங்களா பேச முடியல ஏன்னா நீங்க பேச உடலை சோ அதனால படம் ஒற்றுமையா இருந்து போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதை போராடி வாங்குங்க சொல்லி எல்லாமே அரண்சை வந்து இந்த படத்தை மேலும் எல்லா பேரும் போய் போய் கண்டிப்பா பாருங்க செய்து போய் ஏதாவது அதனால வந்து தயவு செய்து வந்து பாருங்க ரொம்ப நன்றி அஹ் வந்து மேம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆஹ் பால் வைத்தியமன் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு நன்றி சார் கேட்குறீங்க ஜாக்குவார்தனா ரொம்ப நன்றி ஏன்னா அவர் எப்ப பார்த்தா உம் எப்படி உங்கடா ரைட்டு யோடிதா நம்ம மேல உட்கார்ந்து இருக்கையா அவங்க போய் வச்சிருவா அப்படின்னு பார்த்தா இல்ல இல்ல அப்படின்னு பார்த்தா அவரு ஆஹ் சாடா உம் அவர் எப்படியோ மேல வேற உட்காதே சார் கொண்டாடி இருக்கு சொன்னார் அவரு இல்லையா சார் இல்லையா ஓ சண்டை அது ஏங்கிட்ட ரொம்ப கதை எழுத்து சாமி நானே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கேன் சார் சார் அத்தி சரிங்க சார் எல்லாருமே எங்களுக்கு வந்து துணையா இருந்து துணையா இருந்துன்னா என்ன இருந்து எல்லாரும் ஆதரவா இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து தேட்டர்ல போய் எங்களுக்காக பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க சார் பாலு வைத்த சார் ரொம்ப நன்றி இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்